கோவையில் தொடர்ந்து வைரஸ் தொற்று அதிகம் பாதித்துள்ள நீலகிரி, திருப்பூர் மற்றும் erode மாவட்டங்களில் உள்ள அம்மா உணவகங்களில் திமுக சார்பில் இலவசமாக உணவு வழங்கப்படும் என அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். கொரோனா ஊரடங்கில் ஏழை எளிய மக்கள் பசியாறும் வகையில் கோவை மாவட்டத்தில் உள்ள 15 அம்மா உணவகங்களிலும் திமுக சார்பில் இன்று முதல் இலவசமாக உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோவை மசகாளிபாளையம் பகுதியில் உள்ள அம்மா உணவகத்தில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர்கள் சக்கரபாணி மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கி திட்டத்தை துவக்கி வைத்தனர். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று உச்சத்தை தொட்டுள்ள நிலையில் தடுப்பு நடவடிக்கைகளில் கோவை மாவட்டத்துக்கு என தனி IAS அதிகாரி நியமிக்கப்பட்டுள்ளார் எனவும், தடுப்பு நடவடிக்கைகளை பார்வையிட இன்று மாலை சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை செயலர் ஆகியோர் கோவை வரவுள்ளனர் எனவும் தெரிவித்தனர். மேலும் கோவை மாவட்டத்தில் உள்ள 15 அம்மா உணவகங்களிலும் ஏழை எளிய மக்கள் பசியாறும் வகையில் திமுக சார்பில் உணவு வழங்கப்பட்டு வருவதாகவும், தொற்று பாதிப்பு அதிகம் உள்ள நீலகிரி, திருப்பூர் மற்றும் erode மாவட்டங்களில் உள்ள அம்மா உணவகங்களிலும் திமுக சார்பில் இலவசமாக உணவு வழங்கப்படும் எனவும் அமைச்சர்கள் இருவரும் தெரிவித்தனர்.
ஆங்காங்கே உள்ள மருத்துவமனைகளிலும் மற்ற தனியார் மருத்துவமனைகள், கொரோனா கோர்ஸ், கோவிட் சென்டர் போன்ற அனைத்து பகுதி இடங்களிலும் மிகச் சிறப்பாக பணியாற்றுவதற்காக இந்த மாவட்டத்திற்கு என்னையும் நமது உணவுத்துறை அமைச்சர் அவர்களையும் பொறுப்பேற்க செய்து தொடர்ந்து நாங்கள் தினமும் மக்களை சந்தித்து வருகிறோம். அதன் ஒரு பகுதியாக இங்கே இந்த கோவிட் காலத்தில் இந்த தெருவோரங்களில் இருக்கும் மக்களுக்கும் வெளியில் ஏழைகளுக்கும் சரியாக உணவு கிடைப்பதில்லை என்ற காரணத்தினால் இன்று அம்மா உணவகத்தில் அவர்களுக்கெல்லாம் இனாமாக ஃப்ரீயாக பணம் பெறாமல் உணவு வழங்க வேண்டும் என்று அமைச்சர்கள் உத்தரவிட்டு அதன்படி கொடுக்கிறார்கள். அதனை ஆய்வு செய்வதற்காக இன்று இந்த பீளமேடு ரோட்டில் இந்த பகுதிக்கு வந்து இந்த அம்மா உணவகத்தை ஆய்வு செய்தது.
நான் கோவை மாவட்டம் முழுவதும்,
இது கோவை மாவட்டம் முழுவதும், நீலகிரி மாவட்டம் முழுவதும், நீலகிரி,
கோவை நீலகிரி,
erode, திருப்பூர்,
erode, திருப்பூர், ஆமாம்,
4 மாவட்டம்.
4 மாவட்டம். இது எது சார், எதனால சார் அது அம்மா உணவகத்தை வந்து இலவசமா உணவு வழங்குறதுக்கான காரணம் என்ன?
முழுமையாக
ஒரு ஒரு 15 நாட்களா வந்து அவங்க அதிமுக முன்னாள் அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினர் கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க உங்ககிட்ட. என்ன காரணம் சார்?
எது நகரிக்கு
இந்த மாதிரி அம்மா உணவகத்தை வந்து எங்க கையில கொடுத்துருங்க, நாங்க இலவசமா உணவு வழங்குறோம் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுட்டு இருந்தாங்க.
ஏன் காரு நகராட்சி மாநகராட்சியிலிருந்து உணவு வழங்கப்பட்டு வருகிறது தொடர்ந்து. அதனால் இன்று கொரோனா காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள், இன்றைக்கு தெருவோர மக்களுக்கு பசியால் வாடக்கூடாது என்பதற்காக நாங்கள் முடிவெடுத்து நேற்றிலிருந்து கோவை மாநகராட்சியில் 12 அம்மா உணவகமும் சரி, மேட்டுப்பாளையம், pollachi, வால்பாறை மொத்தம் 15 இடங்களிலும், அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் 4, திருப்பூர், erode போன்ற அத்தனை பகுதியிலும் இருக்கின்ற அம்மா உணவகங்களிலே அந்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உணவு இலவசமாக வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதை திராவிட முன்னேற்றக் கழகம் அந்த செலவினை ஏற்கும் என்று அறிவித்து அதை நேற்றைக்கு தொடங்கி வைத்தோம் மேட்டுப்பாளையத்திலே.
தெருவோர மக்களுக்கு.
இன்று இங்கே பீளமேடு பகுதியிலே இந்த அம்மா உணவகத்திலே எப்படி மக்களுக்கு உணவு வழங்குகிறார்கள் என்பதை ஆய்வு செய்து அந்த வேளையிலே இங்கே நாங்கள்லாம் வனத்துறை அமைச்சரும் நானும் சட்டப்பேரவையினுடைய முன்னாள் உறுப்பினர் அமைச்சர் கார்த்தி அவர்களும் மரியாதைக்குரிய மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய மருதமலை
சரி,
சேனாதிபதி.
சேனாபதி அவர்களும் இங்கே இருக்கின்ற கழக முன்னோடியெல்லாம் வந்து இதை ஆய்வு செய்துவிட்டு செல்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏற்கனவே வனத்துறை அமைச்சர் சொன்னது போல கடந்த 7ஆம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இந்த கொரோனா நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்து வருகிறார். உங்களுக்கெல்லாம் செய்தியில் தெரியும், நேற்றைக்கு நமது மாவட்டத்துக்கென்று சென்னையிலே இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்காக தனி அதிகாரி நியமிக்கப்பட்ட மரியாதைக்குரிய திரு சித்திக் ஐஏஎஸ் அவர்களை இன்றைக்கு நியமித்திருக்கிறார்கள். இன்று மாலையில் கூட சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை செயலாளரும் இங்கே வர இருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நோயை கட்டுப்படுத்துவதற்காக பல்வேறு இடங்களிலே கோவை புறநகர் பகுதியிலும் சரி மாநகர் பகுதியிலும் சரி டெஸ்ட் எடுத்தால் ஒரு நாளில் முடிவு தெரிய வேண்டும் என்று இன்றைக்கு மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் வலியுறுத்தியதன் அடிப்படையிலே 24 மணி நேரத்தில் அந்த நோயாளிகளை கண்டறிந்து ஏசிம்டமேட்டிக் பேஷண்ட் யாராக இருந்தாலும் அவர்களை தனிமைப்படுத்துகின்ற விதத்திலே பல்வேறு சுமார் 3000க்கு மேற்பட்ட, ஏன் 4000 கூட சொல்லலாம், அந்த அளவுக்கு படுக்கை வசதிகள் தனியார் இன்றைக்கு கல்லூரிகள் அதேபோல் பள்ளிகளிலே விடுதிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்று காலையில் கூட ராமகிருஷ்ணா மருத்துவமனையிலே 100 படுக்கையில் வசதிகள் கொண்ட சிஆர்ஐ ராமகிருஷ்ணா அந்த அமைப்பின் சார்பாக அந்த கல்லூரியின் சார்பாக சுமார் 300 படுக்கைகள் கொண்ட மருத்துவம் அந்த படுக்கை வசதிகள் கொண்ட CCC மையத்தை திறந்து வைத்தோம்.
சிஆர்ஐ
அதற்கு முன்பாக நம்ம சிஆர்ஐ பம்பை சேர்ந்த அந்த நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் 100 படுக்கைகள் கொண்ட அந்த மருத்துவமனை புதிதாக தொடங்கியிருக்கார்கள்.
நிர்வாகம்
அதையும் நாங்கள் திறந்து வைத்தோம். அதில் என்னென்னா ஆக்சிஜன் மற்ற உணவு எல்லாமே மருத்துவர் செவிலியர் எல்லாமே அவங்க செலவு நாங்களே ஏற்றுக்கிட்டாங்க. குறைந்த கட்டணத்தில் அதை ஏழை எளிய மக்களுக்கு அந்த மருத்துவமனையில் உதவி செய்ததாக சொல்லியிருக்கார்கள். அது 100 படுக்கை வசதி இல்லாமல் இன்னும் கூடுதலாக 100 படுக்கைகள் வசதிகளை அங்கே ஏற்படுத்தி தருவதாக சிஆர்ஐ பம்ப் உரிமையாளர்கள் சொல்லியிருக்கார்கள். இப்படி பல்வேறு கோயம்புத்தூரை பொறுத்தளவில் பல்வேறு நிறுவனங்களைச் சேர்ந்த அதாவது உரிமையாளரும் சரி, சமூக ஆர்வலரும் சரி, இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு உதவிகளை செய்ய முன்வந்திருப்பதை நாங்கள் மனப்பூர்வமாக வரவேற்கிறோம். அவருக்கு இந்த நேரத்திலே இரண்டு அமைச்சர் சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் அவருக்கெல்லாம் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நோயை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில்தான் நேற்றைக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, சிறப்பு அதிகாரி இங்கே நியமித்திருக்கிறார்கள். அதோடு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் இரண்டாவது முறையாக சுகாதாரத்துறை செயலாளர் அவர்களும் இங்கே வந்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். இந்த நோயை எப்படியாவது குறைக்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேனாபதி சார், நான் கேட்குறேன். அண்ணா, அடுத்து என்ன ஸ்பாட்ண்ணா? தெரியல உங்களுக்கு.
ரெண்டு பிரேம் வச்சுட்டு பின்னாடி வாங்க. ஏன் இப்படி வா தம்பி, தள்ளு தம்பி, வராங்கல்ல. எவ்வளோ நேரம் இருப்பீங்க? ஒரு 10 நிமிஷம் இருப்பீங்களா?
மகளிர்
இப்படி பார்த்து.
ஸ்வீட் கொடுத்தா வாங்கிமா. ஏன் சார் டிஃபன் பாக்ஸ்?
திருமண மாதிரி வாங்குங்க. அவரை விட்டுரு.
நம்ம ஆளுங்க.